ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இட்லிக்கு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். கண்டிப்பா மூணு இட்லி சாப்பிட்றவங்க ஆறு இட்லி சாப்பிடுவீங்க, ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க நாலு தோசை சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்ல இருக்கும். வாங்க எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சிருக்கேன். அப்புறம் நாலஞ்சு சின்ன வெங்காயம், இது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வாசம். அப்புறம் நாலு பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு புதினா இலை எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் சட்னி அரைக்கும் போது இந்த புதினா இலை நல்லா வாசமா இருக்கும். அப்புறம் பூண்டு ரெண்டு பல்லு, இஞ்சி ரொம்ப சின்ன துண்டு, இந்த சின்ன துண்டு எடுத்து வச்சிருக்கேன். புளி இந்த அளவுக்கு. அப்புறம் பொட்டுக்கடலை, பொரிகடலை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தாளிக்கிறதுக்கு வரமிளகாயும் காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய், அப்புறம் வெங்காயம், இந்த புதினா இலை, பச்சை மிளகாய், பூண்டு, புளி, நிலக்கடலை, பொரிகடலை, உப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். ஒரு கால் கப் அளவு தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடயே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி எப்படி திக்காவும் சாப்பிடலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி சட்னியாகவும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையா இருக்கும். தேவையான அளவு தண்ணியா ஊற்றிக்கிட்டேன், எனக்கு தண்ணி சட்னி பிடிக்கும். இப்போ இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கடுகு வெடிச்சதுன்னு தான் மற்ற பொருட்களை போடணும், இல்லைன்னா கசப்படிச்சிரும். கடுகு வெடிச்சிருச்சு. மூணு வரமிளகா போட்டுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டுக்குவோம், இன்னும் கருகிறோம். தாளிப்பை எடுத்து அப்படியே சட்னியில ஊற்றிக்கலாம். சூப்பரான சட்னி ரெடிங்க. நாளைக்கு இட்லி தான் வச்சிருக்கேன். இட்லிக்கு தான் இதை ஊற்றி சாப்பிட போறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த சட்னி ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். கண்டிப்பா மூணு இட்லி சாப்பிடுறவங்க ஆறு இட்லி சாப்பிடுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.